தண்ணிக்குள் இறங்கிய தங்கம் கொண்டாடும் மக்கள். அர்ச்சுனா ராமநாதுடைய சுயேட்சை குழு 17இல் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்து தற்பொழுது செயலராக பாராளுமன்றம் சென்றிருக்கக்கூடிய நீதி தேவதை கௌசல்யா அவர்கள் தற்பொழுது வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுவதற்காக சென்றிருக்கிறார். ஆனால் வெள்ளம் வடிந்தோடிய நிலையில் வயல்வெளிக்குள் உள்ள தண்ணிக்குள் இறங்கி நான் இதோ பாருங்கள் வெள்ளத்துக்குள் நிற்கிறேன், வெள்ளத்துக்குள் நிற்கிறேன் என யூடியூபர்மார் சிலருக்கு பேட்டியை எடுத்து வழங்கியிருக்கின்றார். எங்களது வேலை என்ன? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன் இப்பொழுது வந்தீர்கள்? எப்பொழுதுதான் தண்ணீர் வடிந்து விட்டது. இந்தோ பாருங்கள், தண்ணீர் வடிந்தாலும் நாங்கள் தண்ணீருக்குள் இருந்து கதைக்கிறோம். தண்ணி காட்டும் எங்களுடைய தங்கம். அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் மட்டும் புரிந்து போனது, மக்கள் இங்கு எப்படியான விதத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள் என்கின்ற விடயம்தான். நீங்கள் மேலே இருந்து ஒரு வீதியில் இருந்து பேட்டியை கொடுத்திருந்தால் அது வரவேற்கத்தக்கப்பட விடயமாக இருந்திருக்கும். ஆனால் மக்களை நீங்கள் ஒரு கோமாளிகளாக நினைக்கின்றீர்களா அல்லது ஏமாளிகளாக நினைக்கிறீர்களா என்கின்ற விடயம்தான் இங்கே பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. உங்கள் மீது இருக்கின்ற இந்த மரியாதையை நீங்கள் இவ்வாறான செயல்கள் ஊடாக குறைத்துக் கொள்கிறீர்களோ என்ற ஒரு கவலை தான் எங்களுக்கு எழத் தோன்றுகிறது. உங்கள் மீது தனிப்பட்ட ரீதியில் எமக்கு எந்த விதமான கோபமும் கிடையாது, அது தேவையும் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே சேவை என வந்திருந்த பொழுது மக்களுக்குரிய சேவைகளை அந்தந்த காலத்தில் நீங்கள் செய்திட வேண்டும். ஆனால் 3 நாட்களாக கடும் வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது கொழும்பில் இருந்த நீங்கள், ஆடம்பர கொட்டல்களை தங்கியிருந்த நீங்கள், சரி வருகை தந்தீர்கள், அது பாராட்டக்கூடிய ஒரு விடயம் தான். இப்போ வந்து பார்த்தீர்கள், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் தன் வயல்வெளிக்குள் உள்ள தண்ணிக்குள் நின்று எதற்காக போட்டி கொடுக்கப்பட வேண்டும்? இதுதான் உங்கள் அரசியலா? நீங்கள் செய்வது நவீன அரசியலா அல்லது கோமாளி அரசியலா என்கின்ற விடயம்தான் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக இருக்கிறது. அப்ப வயல்வெளிக்கிலே தண்ணிக்கு நின்று நீங்கள் கொடுப்பதற்கான காரணம் என்ன? இன்று நாங்கள் எங்களது தளத்திலே இது தொடர்பாக நாங்கள் பேசுவோம், மக்கள் பேச வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியலுக்காக புதிய வாழ்வை தருவோம் என கூறிக்கொண்டு வந்த நீங்கள் மன்னாரிலே அந்த தாய் சிசு இறந்ததுக்கு நீங்கள் செல்லவில்லை. உண்மையை அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு வழக்கு இருக்கிறது, உண்மையில் அவர் போக முடியாது. ஆமாம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் ஏன் கௌசல்யா அவர்களை போகவில்லை? மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்த கூட இன்று வந்து இருக்கக்கூடிய நீங்கள் நல்ல ஒரு விடயம்தான், வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அதற்காக இதற்காக தண்ணிக்குள் நின்று நீங்கள் வீடியோ கொடுக்க வேண்டும். மக்களை சந்தித்திருக்கலாம், தண்ணிக்குள் இருந்து வீடியோ போட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் நினைக்கிறீர்களா இன்னும் உங்களை மக்கள் நம்புகிறார்கள், நீங்கள் சொல்லுகின்ற விடயங்கள் எல்லாத்தையும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் நம்புகிறீர்களா? வெள்ளை வேட்டிகளை துரத்துவோம், லஞ்ச ஊழல்வாதிகளை துரத்துவோம் என குறிப்பிட்ட நீங்கள் இன்று செய்து கொண்டிருக்கின்ற அந்த விடயமானது என்ன? இதுதான் கேள்வியாகிறது.
உங்கள் மீது அதிகமான விமர்சனங்கள் வருவதற்கு காரணம் என்ன? ஏன் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன? ஆகவே தண்ணிக்குள் நின்று தண்ணி காட்டிய கௌசல்யாவினுடைய வீர தியாகத்தை பாராட்டுபவர்கள் பாராட்டுங்கள். காரணம், ஒரு பெண்ணாக இருந்து மக்களுக்கு மிகப்பெரிய சேவைகளை ஆற்ற வந்திருக்கக்கூடியவர் வெள்ளத்தில் தண்ணிக்குள் நிற்காவிட்டால் நீங்கள் தவறாக நினைத்து விடுங்கள் என்பதற்காக தண்ணிக்குள் நின்றிருக்கிறார். அவ்வளவுதான் அவர் செய்தார், வேறு ஒரு குற்றமும் அவர் அங்கு செய்யவில்லை. வெள்ளம் வடிந்து விட்டது, ஏன் இப்போது வந்திருக்கின்ற கேள்வி எழுந்துவிடும். அதற்காக நான் இப்பொழுதும் வெள்ளத்துக்குள்ளே நிற்கிறேன் என அவர் தன்னை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் காட்டியிருக்கிறாரோ என்னமோ, அப்படித்தான் நான் எனது கருத்தில், இது தனிப்பட்ட கருத்து. ஆகவே நாங்கள் அரசியல்வாதிகள் என்பதை மீளவு நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். நீங்கள் அரசியல்வாதிகள் என்பது நாங்கள் நவீன அரசியல்வாதிகள். வெள்ளை வேட்டிகளுக்கும் உங்களுக்கும் ஏதும் வித்தியாசம் இல்லை என்பது இப்பொழுது தெரிகிறது. எனவே மக்கள், உங்கள் கருத்துக்களை நீங்கள் பகிருங்கள் என்று நாங்கள் எமது டிக்டாக் வன்னி ஃப்ரெக்ஸ் தமிழ் என்கிற டிக்டாக்லே இது விட இன்றைக்கு பேசுவோம். பேசக்கூடியவர்கள் எழுந்துவார்கள். லண்டன் டைம் 4 மணி, இலங்கை நேரம் 9 மணி அல்லது 9:30 இரவுக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் அவர்களே. ஹோமன் பகுதியில் இந்த வன்னி பிரஸ் டிக்டாக்குடைய புதிய இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனூடாக நாங்கள் பேசுவோம்.